இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, எங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற இந்த பகையை மாற்றி போடுங்க. ஏன்னா ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார் தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் வாசிக்க கேட்கலாமா? சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழு.
உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
ஆமேன். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருக்கட்டும்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆனா குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை கெடுக்கிறதுக்காக சாத்தான் யாராவது ஒருத்தர் மூலமாக உள்ள வந்துடுறான். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள், அவனை எழு எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருப்பான். ஆனா நீங்க பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போறோம். மற்றவங்க நம்மளை பகைச்சா கூட நம்ம மற்றவங்களை பகைக்க கூடாது. ஒரு பகை வருதுன்னா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவருக்கு சமாதானம் தான் பிடிக்கும். ஆனா பகை வீட்டுக்குள்ள வருதுன்னா அது பிசாசோட கிரியை. ஆகவே இந்த பிசாசின் கிரியைகளை அழித்து ஜோமன்னாலே பகை தானாக ஓடி போய்விடும், குடும்பங்களிலே சமாதானம் வந்துவிடும். எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே எங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே பகை வரக்கூடாது, சமாதானத்தால் நிரப்புவீராக என்று சொல்லி நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ராஜா. எங்கள் குடும்பங்களுக்குள்ளே, சகோதரர்களுக்குள்ளே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, கணவன் மனைவிக்கிடையே, குடும்பத்தின் பிள்ளைகளுக்கிடையே சமாதானத்தை கெடுக்கிற இந்த பகை, கசப்புகள் ஆண்டவரே, சண்டைகள், போராட்டங்கள், பிரிவினைகள், இவை எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து சபித்து அப்புறப்படுத்துகிறோம் ஐயா. ஒரு மனப்பாட்டை கெடுக்கிற பொல்லாத ஆவியே, பகையை உண்டு பண்ணுகிற ஆவியே, உன்னை இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நீ சிலுவையிலே பகையை, ஆண்டவரே, அந்த பகையாக இருந்த நடுச்சுவரை இடித்து போட்டீரப்பா. அந்த பகையை சிலுவையில கொன்று போட்டீரே, அழித்து போட்டீரே. பகையை உண்டு பண்ணுகிற சாத்தானை அழித்து போட்டீரே. அதே ஆண்டவரே வல்லமை இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளே இறங்கட்டும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பகையை கொன்று, பகையை அழித்து குடும்பங்களுக்குள்ளே சமாதானத்தை கட்டளையிடுவீராக. எந்த விதத்திலும் பிசாசு பிள்ளைகளுக்கிடையே சமாதானத்தை கெடுக்க கூடாது. குடும்பத்தின் பிள்ளைகளுக்கிடையே, ஆண்டவரே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, கணவன் மனைவிக்கிடையே, உடன் பிறந்தவர்களுக்கிடையே, சகோதர சகோதரிகளுக்கிடையே பகையை கொண்டு வராதபடிக்கு அவனுடைய கிரியைகளை அழித்து போடுவீராக. உம்முடைய கையில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க, சமாதானத்தால் நிரப்பும், ஒரு மனப்பாட்டின் ஆவியினால் நிரப்பும். எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்,
இன்பம் உண்டு, சமாதானம் உண்டு, வெற்றி உண்டு, துதிப்பாடல் உண்டு. இன்பம் உண்டு, சமாதானம் உண்டு, வெற்றி உண்டு, துதிப்பாடல் உண்டு. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் வாழ்ந்திடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் வாழ்ந்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.
ஆமேன். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானமான ஒரு குடும்பமாக வாழணும். ஆமேன். பெற்றோர் ரொம்ப ஜாக்கிரதையா ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகளுக்கிடையே அல்லது குடும்பத்துல ஏதாவது ஒரு பகை வருதுன்னா நீங்க உடனே ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லி இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. அதை நீங்க கன்ஃபர்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க குடும்பத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னும் அதே ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல, முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதினொன்று.
அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்து கொண்டான்.
சகோதரர்களுக்கிடையே பொறாமை வந்ததை பார்க்கிறோம். இந்த இடத்திலே ஒரு பக்கம் பகை வருகிறது, அது ஒரு சத்ருவின் கிரியை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொறாமை வருகிறது. பொறாமை நமக்கு தெரியும். ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்துல கூட ஆபேலுடைய காணிக்கை கர்த்தர் ஆசீர்வதித்த பொழுது, அங்கீகரித்த பொழுது காயினுக்குள்ளே ஒரு எரிச்சலின் ஆவி நுழைந்தது, முகநாடியே வேறுபட்டது. இன்னைக்கு ஒரே தாயின் பிள்ளைகளாக இருந்தால் கூட ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது அடுத்தவருக்கு பொறாமை வந்து விடுகிறது. ஒருவருடைய பிள்ளைகள் உயர்ந்திருக்கும் பொழுது பொறாமை எரிச்சல் வந்து விடுகிறது. எப்படிதான் பொறாமைப்படுறாங்கன்னே தெரியலங்கிற அளவுக்கு பொறாமை எரிச்சல். அப்ப இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும், நம்மை பின் தொடர்ந்து வருகிற பொறாமை ஆவிகள், எரிச்சலின் ஆவிகளை ஆண்டவர் அழித்து போடணும். ஆமென். ஏன்னா எரிச்சலாதான் இருப்பாங்க, பொறாமையாதான் இருப்பாங்க. அதுவும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்தா, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருந்தா கண்டிப்பா எரிச்சலின் ஆவி, பொறாமையின் ஆவி வரும். ஆனா இது ஒரு சத்ருவுடைய கிரியை என்பதை அறிந்து இந்த ஆவிகளை அழித்து ஜெபித்தால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஏசாயால ஒரு அருமையான வாக்குத்தத்தம் உண்டு, திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம், ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினொன்னு பனிரெண்டாம் வசனத்தை நம்ம எல்லாரும் வாசிக்க கேளுங்க நீங்க.
இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள்.
ஆமென். அடுத்த வசனம்.
உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய்.
உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள்.
ஆமென். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். அருமையான ஒரு வார்த்தை. நம்ம மேல எரிச்சலா இருக்கிறவங்க, பதினோராம் வசனம், உன்மேல் எரிச்சலா இருக்கிறவங்க ஒன்றுமில்லாமல் போவாங்க, வெட்கி போவாங்க, உன்னோட வழக்காடுகள் நாசமாவி போவாங்கன்னு இருக்கு. நீங்க அதை சொல்லாதீங்க, அது வேண்டாம், நம்ம சொல்ல வேண்டாம். ஆனா இந்த எரிச்சலா இருக்கிறவங்க, பொறாமையா இருக்கிறவங்க, அவங்க பொறாமையா இல்ல, அவங்களுக்கு பின்னாடி கிரியை செய்கிற ஆவி, நமக்கு விரோதமா எழும்புகிற ஆவி, போராடுகிற ஆவி. அன்னைக்கு பாருங்க, யோசேப்புக்கு விரோதமாக ஒரு பிசாசு, ஒரு கிரியை வந்தது, ஆவி இறங்கி வந்தது. காரணம், யோசேப்பை கர்த்தர் உயர்த்த போகிறதை அறிந்து இந்த பிசாசு இறங்கி வந்தது. சோ இந்த கிரியைகளை நம்ம அழித்து ஜெபித்தாலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். எல்லாம் ஜெபிக்கலாமா? பொறாமையின் ஆவி, எரிச்சலின் ஆவிகளை எல்லாரும் கைகளை உயர்த்தி நம்ம ஜெபம் பண்ணலாம். ஏசப்பா, ஒவ்வொரு குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொறாமையின் ஆவிகள் தேவ திட்டத்தின்படி ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும் பொழுது அதற்கு விரோதமாக செயல்படுகிற எரிச்சலின் ஆவிகளை, பொறாமையின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் அழித்து ஜெபிக்கிறோம் அப்பா. அவைகள் ஒன்றுமில்லாமல் போவதாக இயேசுவின் நாமத்தில். பொறாமைப்படுத்த நினைக்கிற ஆவிகள் வெட்கி எலச்சை அடையட்டும் ஐயா. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் எரிச்சலா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் போராடுகிறார்களோ, எங்களை கீழே விழத்தல நினைக்கிறாங்களோ, அத்தனை பேரும் வெட்கி போவார்களாக ராஜா. அவர்களை நாங்கள் தேடினாலும் காணாமல் போய்விட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளே இறங்கட்டும் ஐயா. எப்படி யோசேப்பை உயர்த்தினீரோ அப்படி ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். இருக்கின்ற பலத்தோடு தொடர்ந்து போராடு. இருக்கின்ற பலத்தோடு தொடர்ந்து போராடு. என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும்.
ஆமென், ஹல்லேலூயா. யோசேப்புடைய குடும்பத்துல யோசேப்புக்கு விரோதமாக வந்த அந்த பகையை ஆண்டவர் முறித்து போடும்படி இப்ப நம்ம ஜெபம் பண்ணோம். அதே போல யோசேப்பை போல நமக்கு விரோதமாக வந்த பகை, நம்முடைய குடும்பத்துல எரிச்சலா இருக்கிற ஆவிகள், இவற்றுக்கு விரோதமா ஜெபம் பண்ணோம் இல்லையா? இன்னும் ஒரே ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க போறோம். அதே ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் ரட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான்.
ஆமென். இங்க பார்க்கிறோம், யோசேப்பு காணாமல் போனது நிமித்தம் இந்த யாக்கோபு அழுது கொண்டிருந்தான், துக்கத்தோடு கூட இருந்தான், துக்கித்து கொண்டிருந்தான், ஆறுதலே இல்லை, ரொம்ப வேதனை இல்லையா? இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ண போறோம். அநேக நேரங்கள்ல பிசாசு யோசேப்பு உயிரோட தான் இருக்கிறான், ஆனா பாருங்க இவங்களுக்குள்ளே அதை மரித்து போன மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வருகிறான். இதே மாதிரிதான் நிறைய காரியங்கள்ல நிறைய இழப்புகளை ஏற்படுத்தி நிறைய வேதனைகளை கொண்டு வந்து நம்மை துக்கிக்க வைக்கிற ஆவிகள், நம்மளை வேதனைப்படுத்துகிற ஆவிகள், அழ வைக்கிற காரியங்கள், நம்மை நெருக்குகிற ஆவிகள், இந்த ஆவிகளுக்கு விரோதமா நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம். நம்முடைய குடும்பத்துல ஆறுதல் தான் இருக்கணும், எப்பவும் சந்தோஷம் இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது இல்லையா? ஆகவே நம்முடைய குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் நிறைய சந்தர்ப்பங்கள்ல பொருளாதாரத்தை இழக்க வைத்து ஆண்டவரே குடும்பத்தில் அருமையானவர்களுடைய ஆண்டவரே ஜீவனை எடுக்கிற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் வெளியே போயின்று கட்டளை கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, சுகத்தை இழக்க செய்கிற பொல்லாத ஆவிகள், சமாதானத்தை இழக்க செய்கிற ஆவிகள், நெருக்கத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகள், எங்களை தத்தளிக்க பண்ணுகிற ஆவிகள், எங்களை கலங்க பண்ணுகிற ஆவிகள், எங்களை துக்கத்துக்குள்ளே கொண்டு வருகிற ஆவிகள், இவை எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் அழித்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எல்லா துக்கங்களும் சந்தோஷமாய் மாறட்டும் ஐயா. ஆண்டவரே, இழப்புகள் எல்லாம் பல மடங்காய் திரும்ப கிடைப்பதாக, சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, சமாதானத்தோடு வாழட்டும் ஐயா. ஒவ்வொரு குடும்பங்களும் நிம்மதியாய் வாழட்டும். உம்முடைய தெய்வீக ஆறுதல் உம்முடைய குடும்பங்களுக்குள்ளே பெருகட்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உம்முடைய பிள்ளைகள் குடும்பத்திலே இருக்கட்டும் ஐயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. சத்துரு அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பங்களை விட்டு அவன் ஓடி போனதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து வேலி அடைத்துக் கொள்ளுங்க, கிருபைக்குள் வைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. கொடியவரின் சீரல் மோதி அடிக்கும் போது ஏழைகளின் பலனாக வந்தீரையா. பலவானின் வில்லையெல்லாம் முற்றிலும் தகர்த்தெறிந்து எளியவனாம் என்னை உயர்த்தினீரையா. கொடியவரின் சீரல் மோதி அடிக்கும் போது ஏழைகளின் பலனாக வந்தீரையா. பலவானின் வில்லையெல்லாம் முற்றிலும் தகர்த்தெறிந்து எளியவனாம் என்னை உயர்த்தினீரையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. பால சிங்கத்தையும் சர்ப்பத்தையும் எதிர்த்திடுவேன், பலமுள்ள தேவகரம் என் மேலே. தீங்கு செய்திட ஒருவரும் என் மேல இதுவரை கை போடவில்லை. பால சிங்கத்தையும் சர்ப்பத்தையும் எதிர்த்திடுவேன், பலமுள்ள தேவகரம் என் மேலே.
தீங்கு செய்திட ஒருவரும் என் மேல இதுவரை கை போடவில்லை. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் நேசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே.